تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தில்நவாஸ் ஃபைதீஷா நூரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பல்வேறு நிலைகளை நமக்கு முன்னால் உள்ள பேச்சாளர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு தனிச்சிறப்புகளையும் தனித்தனியாக பேசினார்கள். ஹதரத் ஃபைதீஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஷேக்கிற்கு மிக தாழ்மையானவர்களாக, கண்ணியம் உடையவர்களாக, ரொம்ப பணிவாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று எப்படி அவர்களுடைய ஷேகருக்கு கண்ணியம் செய்தார்களோ அதே போன்று தன்னுடைய முரீதுமார்களிடம் மிக அன்பு காட்டக்கூடியவர்களாக, பாசமிக்கவர்களாக இருந்தாங்க. அவங்களை எப்படியாச்சும் அல்லாஹ் பக்கம் போய் சேர்த்துட முடியாதுன்னு கவலைப்பட்டாங்க. எந்த அளவுக்கு ஃபைசி நாயகம் அவங்க முரீதுமார்கள் மேல அன்பு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, பயம்லாம் முடிஞ்சு சில்லாவுல நைட் நேரத்துல முரீதுமார்கள்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. சில பேர்த்துக்கு, நிறைய பேர்த்துக்கு தலகாணி இருக்காது, துப்பட்டி இருக்காது, குளிர்காலம். ஃபைசி நாயகத்துக்கு மனசு கேட்காம இரவு நேரத்துல எந்திரிச்சு வெளியே வருவாங்க. வெளியே வந்து யார் யாருக்கெல்லாம் துப்பட்டி இல்லைன்னு பார்த்து அவங்க மேல துப்பட்டி வாங்கி அவங்களே போய் போத்தி விடுவாங்க. யாருக்கு தலகாணி இல்லைன்னு பார்த்து அவங்களே போய் முரீதுடைய தலையை தூக்கி தலகாணியை கீழே வச்சு விடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அல்லாஹ்வை தேடி என்கிட்ட வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவும் சிரமத்தை கொடுத்துடக்கூடாது என்ற விதத்துல அவங்களுக்கும் சையீதுல் கௌமி ஹாதிமுன் என்ற அடிப்படையில முரீதுமார்களுக்கு ஹிதுமத் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அதே போன்று சின்ன பிள்ளைய பார்த்தாலும் ரொம்ப மரியாதையா அவங்கதான் முதல்ல சலாம் சொல்லுவாங்க. அவங்க பேர பிள்ளை, அவங்க ஒரு தாட்டி டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஏம் இருந்துச்சு. அவங்கள எப்ப பார்த்தாலும் அவங்கள டாக்டர் சார் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி எந்த சின்ன பிள்ளைய பார்த்தாலும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போங்க என்று பெரியவர்களை கூப்பிடுவது போல் ரொம்ப மரியாதையுடன் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களையும் அந்த சின்ன பிள்ளைகளையும் மௌலா தானா இருக்கிறான் என்று அந்த சிறியவர்களிலும் அந்த ஏழனான எஜமானே அவர்கள் கண்டார்கள். எனவே யாரை பார்த்தாலும் அவர்கள் மரியாதை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்.
அதே போன்று எந்த அளவுக்கு தான் முரீதுமார்கள் மேல அன்பு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா தான் பிள்ளையை விட அதிகம் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒரு தடவை நூரானி சர்க்கார் அவங்க சர்க்காருடைய பிள்ளை அவங்களுக்கு கைலி கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வாப்பாட்ட போய் கேட்கிறாங்க. வாப்பா, அவங்க ஒரு தடவை வாப்பா கூப்பிட்டது இல்லை, வாப்பா இருந்தாலும் சர்க்கார் தான் கூப்பிடுவாங்க. என்னுடைய கைலி கிழிஞ்சு போயிருச்சு, வேற கைலி இருக்குதா வாங்கி தர முடியுமான்னு கேட்கறாங்க. அப்ப தச்சு போட முடியாதா, அம்மாட்ட கொடுத்து தச்சு வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைக்க சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ள போனா புத்தம் புதுசா அப்படியே கைலிகள்லாம் அடுக்கி இருக்குது, அதை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. கடைசியில பார்த்தா அந்த புத்தம் புது கைலிகளை கொண்டாந்து அப்படியே சுபுரி ஷாஜிமா கையில கொடுக்குறாங்க. தன்னுடைய பிள்ளைக்கு கிழிஞ்சு கைலிய தச்சு கொடுத்த சொல்லிட்டு தாம் முரீதுமார்களுக்கு புதிய கைலியை உடுத்த சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு தன்னுடைய முரீதுமார்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, அன்பு வச்சிருந்தாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் மஜ்லிஸ் நடக்கும்போது சும்மா இல்லை, அதாவது மஜ்லிஸ் நடந்தாலும் சரி அல்லது மதிய உணவு காலை உணவாக இருந்தாலும் சரி, முரீதுமார்கள் வந்துட்டாங்கன்னு சொன்னா சில நேரம் சாப்பாடு பத்தாது. தான் வீட்டுக்காண்டி வீட்டு பெண்களுக்காக வேண்டி ஆக்கி வச்சிருந்த சாப்பாடை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அவங்க லேட்டா 5 மணி 6 மணிக்கு போல அப்புறமா சமைச்சு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் அவங்க தன்னுடைய சிரமம் பாராது இரவு முழுக்க பயன் செஞ்சாங்க. அவங்க ஒவ்வொரு தாட்டி வந்து உட்காரும் போது சொல்லுவாங்க, இதுதான் என்னுடைய கடைசி பயானாக இருக்குமோ என்று நான் வந்து உட்கார்றேமா, இப்படிதான் என்னுடைய டெய்லியும் போயிட்டு இருக்குது, இதுதான் என்னுடைய கடைசி இரவாக இருக்குமோ, அந்த இரவு அல்லாஹ்வுடைய இபாதத்தில் கழிந்து விடாதா என்ற எண்ணத்துல தான் நான் டெய்லி நைட்டு பயான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கார் நாயகம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முரீதுமார்களை எப்படியாச்சும் அல்லாஹ் பக்கம் கரை சேர்த்திட முடியாதான்னு கவலைப்பட்டாங்க. அதே மாதிரி முரீதுகளுக்கு சில சில நேரத்துல கண்டிப்பாங்க, ஆனா வெளிப்படையில பார்த்தா அது தண்டனை கொடுக்குறாங்க, கண்டிக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா அதுவும் ஒரு வகையில அன்பு காட்டுதல் தான். ஒரு முறை ஒரு முரீது சர்க்காருக்கு தபால் எழுதுறாங்க. அந்த தபால்ல எனக்கு 1 லட்சம் கடன் இருக்குது, சர்க்கார் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தபால்ல கடிதம் எழுதுறாங்க. அப்ப சர்க்கார் பதில் கடிதம் எழுதுனாங்க, பையத்து வாங்கி 10 வருஷத்துக்கு மேல ஆச்சு, இன்னமும் நீங்க என்கிட்ட துவா செய்ய சொல்லி கேட்கறீங்க, உங்களுக்கெல்லாம் அல்லா இல்லையா, எனக்கு மட்டும்தான் அல்லாவா? நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்குங்க, இன்னும் ஒரு மாசம் தான் உங்களுக்கு டைம், 30 நாள் தான் டைம், அதுக்குள்ள நீங்க அல்லாஹ்ட்ட கேட்ட அந்த கடனை அடைக்காட்டி முரீதுடைய சீட்டை டிஸ்மச் பண்ணிருவேன் அப்படின்ட்டாங்க. அந்த முரீது ரொம்ப திடுக்கிட்டு போயிட்டாரு, சர்க்கார் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து போயிட்டாரு.
ரொம்ப பயந்து போய் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தாலாட்ட ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாரு, துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. யாரெல்லாம் எப்படியாச்சும் இந்த வாய்ப்பை விட்டு என்னை நீக்கிறாத யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சுட்டே இருக்காரு. ரொம்ப முயற்சி பண்றோம். அல்லாஹ் தாலாட்ட கெஞ்சுறாரு, கதறாரு. 29வது நாள் ஆயிருச்சு, ஆனா இன்னும் கடன் அடையல. அந்த நாளுடைய கடைசியில அல்லாஹ் தாலா ஏதோ ஒரு நிஸ்பத்தை கொண்டு அல்லாஹ் தாலா அந்த முழு கடனையும் அடையக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தாலா தந்தான். அல்லாஹ் தாலா இலாஹ் என்பதை அனுபவிக்க வச்சான்னு சொல்லி அந்த முரீது சொல்லி காட்டினாங்க. எனவே அன்பர்களே, அவர்கள் முரீதுமார்களோட சில நேரத்துல கண்டிக்கிற மாதிரி தெரியும், ஆனா அதுவும் ஒரு வகையில் அன்பு காட்டுதல் தான் என்பதையும் சர்க்கார் நாயகம் நமக்கு விளக்கி காட்டுறாங்க. இதுபோல் ஒவ்வொரு எல்லா நிலைகளிலும் மக்களோட மக்களாக யாராக இருந்தாலும் சரி, நம்மளோட மூத்தவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் வஸ்துக்களாக இருந்தாலும் அதில் அல்லாஹ்வை மௌஜூதாக விளங்கி பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாசுதா அல்ஹம்துலில்லாஹ்.